நம்முடைய நூரானி ஆலிம்கள் பங்கு பெறும் ஃபிக்ஹ் கருத்தரங்கம் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்க இருக்கிறது. அதனை தலைமை மிக்க நடுவராக இருந்து நடாத்தி தருவதற்கு நம்முடைய கல்லூரியினுடைய தகுதிமிக்க பேராசிரியர் மௌலவி ஹாஃபித் காரி அல்ஹாஜ் முஹம்மது கமாலுத்தீன் பாகவி ஹசரத் கிபிலா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين. وقال سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: من يريد الله به خيرا يفقهه في الدين. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. புகழான புகழனைத்தும் அந்த புகழுக்கு சொந்தக்காரன் ஏக இறையோனை போற்றி புகழ்ந்து ஃபிக்ஹ் கருத்தரங்கத்தை ஆரம்பித்து வைக்கிறோம். சங்கையான நூறானிகளுடைய ஒன்று கூடுதல் நிகழ்ச்சியின் தலைமை பொறுப்பேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய ஹசரத் கிபிலா அவர்களே, மிக அருமையான முறையில் வாழ்த்துரைகளை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியின் பேராசிரியர் பெருமக்களே, மேலும் நம்முடைய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியை திறம்பட நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய மதரசாவின் முதல்வர் அவர்களே, வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்களே, நமக்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த கருத்துரையை வழங்குவதற்காக மசாயில் அரங்கத்தை நடாத்த இருக்கக்கூடிய தாவூதியா அரபிக் கல்லூரியின் பேராசிரியர் முகமது ஹுசைன் தாவூதி ஹசரத் அவர்களே, மதரசாவையும் பள்ளிவாசல்களையும் திறம்பட நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களே, வருகை தந்திருக்கக்கூடிய நூரானி ஆலிம்களே, பாசத்திற்குரிய மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் சலாத்தினை கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. காலத்திற்கு ஏற்ப மிகச்சிறந்த மூன்று முத்தான தலைப்புகள். அல்லாஹு தபாரக வ தஆலா தன்னுடைய அருள்மறையில் சொல்லித் தருவான். ஃபலவுலா நஃபரம் மின் குல்லி ஃபிர்கத்தின் மின்ஹும் தாயிஃபத்துன், அவர்களிலிருந்து ஒரு கூட்டத்தார்கள் விரைந்து வெளியேறி செல்ல வேண்டாமா? லியதஃபக்கஹு ஃபித்தீன், மார்க்கத்தை அவர்கள் கற்றுக்கொள்வதற்காக, விளங்கிக் கொள்வதற்காக. அதற்கு பின்னால் வலியுன்திரு கௌமஹும், அவர்களுடைய கூட்டத்தார்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக ஒரு கூட்டத்தார்கள் வெளியேறி செல்ல வேண்டாமா என்று அல்லாஹு தபாரக் வ தஆலா கேள்வியை தொடுக்கிறார். எனவே கல்வியை தேடுவது மனிதனுக்கு இன்றியமையாதது. ஆனால் அதிலே மார்க்க கல்வி சம்பந்தப்பட்டவைகளை தேர்ந்தெடுப்பது அதிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதிலேயும் உயிர் நாடியாக இருப்பது இந்த ஃபிக்ஹ் என்று சொல்லப்படக்கூடிய மார்க்க சட்டங்களை பற்றி இருக்கக்கூடிய கல்வி. எனவே இந்த கல்வியை கற்பது என்பது எல்லா மூமினான முஸ்லிமான அத்தனை நபர்களின் மீதும் கட்டாயம் என்று இருந்தாலும் ஒரு கூட்டத்தார்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் அக்காலத்தில் இருந்ததை போன்று குர்ஆனை, ஹதீஸை, இஜ்மாஐ, கியாஸை அனைத்தையும் ஆய்வு செய்து சாரை எடுத்து மக்களுக்கு பழச்சாறாக எப்படி வழங்குகிறார்களோ அது போன்று மார்க்கத்தை முழுமையான முறையில் ஒப்படைப்பது ஆலிம் பெருமக்களில் ஒரு சாரரின் மீது கட்டாயம். அனைவரின் மீதும் கட்டாயம் என்று இருந்தாலும் கூட ஒரு சாரர் இதற்காகவே தயாராக வேண்டும் என்று அல்லாஹு தபாரக் வ தஆலா தன்னுடைய அருள்மறையில் சொல்லித் தருகிறார்.
அந்த விதத்திலே ஒவ்வொரு காலகட்டத்திற்கு தகுந்த மாதிரி பல பிரச்சனைகள் மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். அப்படி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே அதற்கு விடை என்ன என்பதை தேடி கண்டுபிடிப்பது என்பது அந்தந்த காலத்தினுடைய உலமாக்களில் யார் மார்க்க வல்லுநர்களாக, மார்க்க மேதைகளாக யார் இருக்கிறார்களோ அவர் மீது இன்றியமையாத கடமை. எனவே அதை தூண்ட வேண்டும் என்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு உந்துதலுக்காக நம்முடைய நூரானி ஆலிம்களுக்கு 3 நபர்களை தேர்ந்தெடுத்து 3 விதமான தலைப்புகளை வழங்கப்பட்டிருக்கிறது. நேரத்தினுடைய அருமையை கருதி மிக சுருக்கமாக இந்த மாணவ அந்த நூரானிகள் பேசியதற்கு பின்னால் ஒரு சில கருத்துக்களை கூறி இந்த கருத்தரங்கத்தை இன்ஷா அல்லாஹ் நிறைவு செய்வோம். எனவே ஆரம்பமாக புதுக்கோட்டை இலுப்பூர் பெரிய பள்ளிவாசலினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அல் காரி ரியாசுத்தீன் நூரானி அவர்கள் ஹலால் முத்திரை ஐயமும் தெளிவும் என்ற தலைப்பின் கீழே கருத்தரை சொல்ல வருகிறார்கள். வாருங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்கள். 10 நிமிடத்திற்குள் இன்ஷா அல்லாஹ்.